இந்த கேள்வியில தண்டு இலை வரைவு, அதாவது ஏறுவரிசைப்படுத்தப்படாத ஒரு ஒழுங்கற்ற தண்டு இலை வரைவு தரப்பட்டுள்ளது. இதனை நம்ம ஏறுவரிசைப்படுத்தி எழுதணும்.
ஓராம் ஆண்டு டீச்சர்.
முதலாவது தண்டு 0, அதற்குரிய பெருமானங்கள்ல எது குறுகியது? 7. அடுத்தது 0, 9. ஓகே, முதலாவது தண்டுக்குரிய ஏறுவரிசை எழுதிட்டோம். அதே மாதிரி தொடர்ச்சியாக எழுதுவோம். 1, இது 3ல சிறிய பெருமானம் 4, 14, அதற்கடுத்து 17, அதற்கடுத்து 18. அதே மாதிரி அடுத்த தண்டு 2ஆ இருக்கும்போது குறுகிய பெருமானம் 1, 21, அடுத்து 26 2 முறை வருது, அதற்கடுத்து 27 வருது, 29 2 முறை வருகிறது. அடுத்து 3 தண்டு இருக்கும்போது பார்ப்போம். குறுகிய பெருமானம் 0, 30, அதற்கு அடுத்துதான் 35, 36, இன்னொரு 36, அடுத்து 38, பாருங்க 38, இன்னொரு 38 இருக்கிறது. கடைசியாக இதுல வந்து 40, 43, 47 எல்லாமே ஏறு வரிசையில கமா போட்டு எழுதி காட்டணும். சரியா? என்ன செய்யறோம்? தண்டுண்ட பெருமானங்கள் வைத்துக்கொண்டு இலைகளை ஏறு வரிசைப்படுத்தி ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை எழுதியிருக்கிறோம். இதுல அடுத்து நம்ம என்ன விஷயம் படிக்க போறோம் அப்படின்னா வீச்சு. வீச்சு அப்படின்னா என்னன்னா, இந்த தரவு தொகுதி ஒரு கூட்டமாக, சாரி, ஒரு தரவு தொகுதி தரப்பட்டுள்ளது. இந்த தரவு தொகுதி அதாவது தண்டு இலை வரைவுல இருந்து தரவுகள் நமக்கு கிடைக்கப்படுது. இதுல வீச்சு வந்து மிக உயர்ந்த பெருமானத்திலிருந்து, மிக உயர்ந்த பெருமானத்திலிருந்து பெருமானம் அதிலிருந்து மிக குறைந்த பெருமானத்தை கழிக்க வேண்டும். சய மிக உயர்ந்த பெருமானம், சய மிக குறைந்த பெருமானம், அதுதான் இந்த தரவு தொகுதியினுடைய வீச்சை குறிக்கும். மிக குறைந்த பெருமானம். மிக உயர்ந்த பெருமானம்னா நம்ம ஏறு வரிசைப்படுத்தி எழுதியிருக்கிறோம் தானே, அதுல இருந்து நமக்கு தெரியும் மிக உயர்ந்த பெருமானம் இந்த தரவு தொகுதியில பாத்தீங்கன்னா 47, 47, 47ல இருந்து மிக குறைந்த பெருமானம் பாருங்க, ஆரம்பத்துல 0 7, அதாவது 7ல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம், 47ல முடிச்சிருக்கோம். மிக உயர்ந்த பெருமானம் 47 ஆகவும் மிக குறைந்த பெருமானம் 7ஆகவும் இருக்கும். 47ல இருந்து 7 கழிக்கும் போது உங்களுக்குரிய வீச்சு 40 அப்படின்னு கிடைக்கும். ஆகவே இந்த தண்டு இலை வரைவு தரப்பட்டுள்ள தரவுகளுக்கேற்ப நம்ம ஏறுவரிசைப்படுத்தி எழுதப்பட்ட தண்டு இலை வரைவில் வீச்சு மிக உயர்ந்த பெருமானத்திலிருந்து மிக குறைந்த பெருமானத்தை கழிப்பதற்கு சமனாக இருக்கும். அது நமக்கு 40 தருகிறது.